வரிகள் இல்லை, போக்குவரத்து டோல் கட்டணம் கிடையாது, வீட்டு வரி கிடையாது, தண்ணீர் வரி கிடையாது. அடுத்த நிலையில் மின்சாரம். மின்சாரம் வந்து இவங்க ஒரு காலகட்டத்தில் திராவிட கட்சிகள்லாம் ஆட்சி நடத்தும் பொழுது எவ்வளவு இதுக்கு கொண்டு வந்த மின்சார கட்டணங்களை எப்படி உயர்த்தி கொண்டு இருக்காங்க. இப்போ இருக்கு, இப்போ ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற திராவிட கட்சிகள் ஆட்சி நடத்தும் போது இருந்த மின்சார கட்டணம் என்ன, ஏற்கனவே ஆட்சி நடத்திய திராவிட கட்சிகளோட இருந்ததுன்னா, இவங்க அந்த நேரம் ஆட்சி நடத்தும் போது மின்சார கட்டணத்தை மாதம் மாதம் ரீடிங் எடுக்க சொல்லுவோம், மின்சார கட்டணத்தெல்லாம் உயர்த்த மாட்டோம்னு சொல்லிட்டு மாதம் மாதம் ரீடிங் எடுக்கக்கூடியதை வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருந்த ரீடிங் அமௌண்ட்டில் சேர்த்து இப்போ போட்டுருங்க. மின்சாரம் நூறு நூறு யூனிட் மின்சாரம் அவங்க இலவசமாக கொடுத்தாங்க. அதை இவங்க இலவசமாக கொடுக்குறேங்கிற பேரில் அதற்கும் சேர்த்து கட்டணங்களாக மக்கள் வந்து இரத்த கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு மின்சார கட்டணங்கள் ஏற்றப்பட்டிருக்கு. ஆனால் நமது அகில உலக தாய் தமிழ் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக ஆட்சி அமைந்தவுடன் மின்சார கட்டணங்கள் முற்றிலும் குறைக்கப்படும். ஒரு யூனிட்டுக்கு ஒரு ரூபாய் ஐம்பது காசு தான். கண்டிப்பாக இது செயல்படுத்தப்படும். அவன் அப்படித்தான் சொன்னான். நாம் தமிழன், நம்மளுக்கு தெரியும் எவ்வளவு ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், என்ன பாடுறது. மின்சார கட்டணம் விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து சுயமாக சூரிய சக்தி மின்சாரம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அது அரசாங்கத்துக்கு தான் கொடுக்கணும், உங்களுக்கு மானியம் தருவேன் அதெல்லாம் கிடையாது. நீங்கள் சுயமாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அரசாங்கத்தினுடைய மின்சார விநியோகத்தின் கீழ் எடுத்தீங்கன்னா யூனிட்டுக்கு ஒரு ஒரு ரூபாய் ஐம்பது காசு சிங்கிள் பேஸுக்கு. த்ரீ பேஸில், அதாவது டபுள் பே த்ரீ பேஸ் லைன் எடுத்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு மூணு ரூபா. இதுதான் கட்டணம். இது நிர்ணயிக்கப்பட்ட கட்டணம். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் மா மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி ரீடிங் எடுத்தாலும் சரி, அஞ்சு மாதத்துக்கு ஒரு ரீடிங் எடுத்தாலே ஆவரேஜ் அவ்வளோதான். ஒவ்வொரு நூறு யூனிட்டுக்கும் வந்து ஏற்றம் பண்ணுவது அல்ல. இப்போ அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. ரெண்டு ரூபா ஐம்பது காசு, அது அப்படியே அஞ்சு ரூபா ஐம்பது காசு, ஆறு ரூபா ஐம்பது காசு கொடுமைப்படுத்துகிறானுங்க, கொள்ள கொள்ளையாக அடிக்கிறானுங்க. அடிக்கட்டும், வைக்கட்டும் வைக்கட்டும். இதெல்லாம் ஆட்சி அமைந்தவுடனே அத்தனை பேர்களையும் தூக்கி வச்சு அழகு தனி கணக்கு தணிக்கை அறிக்கை பண்ணி எல்லாத்தையுமே எடுத்துக்கிறோம். அரசாங்கத்தை எடுத்துருவோம் கண்டிப்பாக, கவலைப்படாதீங்க, வாங்கிடுவோம், வாங்க முடியும். இதெல்லாம் நம்ம வந்து முப்படைகளின் பணியாற்றி ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களை கொண்டே நாம் வந்து எல்லாத்தையுமே செயல்படுத்துவோம். அப்போ இப்போ இருக்கிற காவல்துறை இருக்குது, காவல்துறையை நவீனப்படுத்துவோம். காவல்துறையை நவீனப்படுத்துவோம். என்ன நவீனம்? அவர்கள் இப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்கிறாங்க. அவர்கள் எட்டு மணி நேர வேலை தான் அவங்களுக்கு. மூணு ஷிஃப்ட்டு, அதாவது இருபத்தி நாலு மணி எட்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி தான் வேலை, வாரமானால் லீவு. ஆனால் அவர்களுக்கு அதிகாரம் கிடையாது.
சாலை மறியல், வசூல் எதுவுமே அவங்க செய்யக்கூடாது. ஹெல்மெட்டு சுத்தமாக ரத்து செய்யப்படுகிறது. வரி இல்லைங்கும்போது ஹெல்மெட்டு அது உன்னுடைய உயிர், உன் பாதுகாப்பு, உனக்கு வேண்டுமானால் நீ போட்டுக்கொள். அதனால் சாலை செக்கிங் கிடையாது. அவர்களை அந்த மாதிரி இப்போ சாலைகள் மறித்து ஹெல்மெட் இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை, லைசன்ஸ் இல்லைன்னு பறிமுதல் செய்யப்பட்ட அனைத்து வாகனங்களும் அகில உலக தாய் தமிழ் முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைந்தவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைவருக்கும் திருப்பி கொடுக்கப்படும். எந்த நிபந்தனையின்றி திருப்பி கொடுக்கப்படும். விபத்தை ஏற்படுத்தி அதனால் உயிரிழப்பு ஏற்பட்டு பாதிக்கப்பட்ட மட்டுமே அந்த கேஸ் மட்டுமே நடைமுறைப்படும். மற்ற அனைத்தும் திருப்பி கொடுக்கும். காவல்துறைக்கு எட்டு மணி நேர வேலைன்னு சொன்னான். அப்படியே தான் காலையில் ஆறுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும், ரெண்டு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும், நைட்டு பத்துலேருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும், மூணு ஷிஃப்ட்டு, அவ்வளோதான். அனைவருக்கும் வேலைவாய்ப்பு. ஜாதி மதம் இனம் மொழி இல்லாத ஒரு அரசு அமைத்து இங்கே ஒதுக்கீடுகள்லாம் கிடையாது. அனைத்து படிப்புகளை கல்லூரி படிப்பை முடித்தவர்களுக்கும் அரசில் வேலைவாய்ப்பு.